ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் பி. சுசீலா அவர்கள் மூன்றே மூன்று பாடல்கள்தான் பாடியுள்ளார். அது குறித்ததே இந்த சிறப்பு பதிவு. அந்த வகையில் முதல் பாடல் இடம்பெற்ற திரைப்படம் புதிய முகம்.
கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு.
வைரமுத்து எழுதிய இந்த கவித்துவமான பாடலை தனித்து பாடியிருப்பார் பி. சுசீலா.
மழை நின்ற பின்னாலும் இலை சிந்தும் துளி அழகு.
இந்த பட்டியலில் இரண்டாவதாக இடம்பெறுவது இந்தியன் திரைப்பட பாடல்.
வண்ணமான் வஞ்சிமான் கோலம் கண்களால் கண்ண.
வாலி எழுதிய இந்த விடுதலையுணர்வு பாடலை எஸ்.பி. பாலசுப்ரமணியத்தோடு இணைந்து பாடியிருப்பார் பி. சுசீலா. ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் பி. சுசீலா பாடிய மூன்றாவது பாடல் இடம்பெற்ற படம் டூயட். தங்கமே தமிழுக்கில்லை தட்டுப்பாடு என்று தொடங்கும் இந்த பாடலை எஸ்.பி. பாலசுப்ரமணியம் பாடியிருப்பார். இந்த பாடலின் தொகையரா பி. சுசீலா பாடியது.
படிக நிறமும் பவள செவ்வாயும்.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.